இவங்களே சமச்சீர் பாடத்திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அது சமச்சீர் பாடத்திட்டம், சமச்சீர் கல்வியா? பாடம் என் கையில, என் சிற்றூர்ல நான் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்துல வச்சிருக்கிற பாட புத்தகமும், நகரத்துல வச்சிருக்க ஒரு மாணவனுடைய நகர்ப்புறத்துல, சென்னை தலைநகர்ல, கோவை மாதிரி முதன்மையான நகரங்கள்ல ஒரு மாணவன் வச்சிருக்கிற பாடத்து புத்தகமும் ஒண்ணு, பாடத்திட்டம் ஒண்ணு. கல்வி சமச்சீரா இருக்கா? சமமா இருக்கா? சொல்லுங்க தம்பி, சமமா இருக்கா? இங்க படிக்கிறவனு குளிரூட்டப்பட்ட அறை, இவன் உட்கார்ந்து படிக்க நாற்காலி, இவனுக்கு இவனுக்கு என்ன என்ன இவனுக்கு இருக்க கழிவறை வசதி இருக்கு, விளையாட்டு திடல் இருக்குது. இவனுக்கு இருக்கிற க வசதி அங்க இருக்கா? சிற்றூர்ல இருக்கா? கோயம்புத்தூர்ல இருக்கிறது தான் அங்க ஊர்ல ஒரு கவுண்டம்பாளையத்துல அங்க இருக்குமா? ஒரு ஊர்ல இருக்குமா? சொல்லுங்க. ஒரு சிற்றூர்ல, ஈரோட்ல ஏதோ ஒரு கிராமத்துல இருக்குமா தம்பி? அப்புறம் சம சமச்சீர் பாடத்திட்டம், சமச்சீர் கல்வி முறையா? நீங்க சிற்றூர்கள்ல எல்லாம் மூன்றாம் தர ஆசிரியர்களை தான் பணி நியமனமே செய்றீங்க.